இன்னைக்கு airport moorthy அவர்களை வந்து நடு ரோட்ல D G P அலுவலகம் அந்த ரோட்லயே வச்சு அவன் அடிக்கிறான்னு சொன்னா அங்க அங்க வந்து தரங்கெட்டு நிக்கல காவல்துறை ஒண்ணு, மு க நாய்ங்க, இந்த காவல்துறை நாய்ங்க, அதுல ஒரு நாய் நின்னு தடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த D G P அலுவலகத்துல வந்து காவல்துறையே கிடையாதா? திருமாவளவனை பத்தி தவறா பேசிட்டாராம். திருமாவளவன் பத்தி பேசுறதுக்கு வேற யாருக்கு தகுதி இருக்கு சொல்லு? ஏண்டா இந்த இனத்தை அன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங்க கொலை பண்ணாங்க, இது கொலை பண்ணாங்க. இன்னைக்கு இது வரைக்கும் திருமாவளவன் எங்க புடுங்கிக்கிட்டு இருக்கிறாரு? உங்களால அதிகபட்சம் என்ன ஒரு உயிரை உயிரை போக்கிட்டா இன்னைக்கு airport moorthy அடுத்த ஒரு airport moorthy வர போறாப்ல. இன்னைக்கு அண்ணன் seeman வந்து இன்னொருத்தன் வரதான் போறான். சொல்லுங்க பாப்போம். அவரு airport moorthy மேல கையை வச்ச அந்த நாய்ங்க உடனடியா கைது செய்யப்பட வேண்டும். வணக்கம். இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, இன்றைய தினம் திரு airport moorthy அவர்கள் D G P அலுவலகத்திற்கு ஒரு வேலையா வந்திருக்கிறாரு. அவரை வந்து இந்த விசிகாவுடைய, அதாவது திமுகவுடைய திமுகவுல மானங்கெட்டு ஒரு நாலு நாய்ங்க கூட்டுன்னு இருக்கு இல்லையா, அந்த நாலு நாயில ஒரு நாய் தான் இந்த திருமாவளவன். அந்த நாய் கட்சியோட சேர்ந்த ஒரு ஒரு நாலு தெருநாய் என்ன பண்றதுன்னா, அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை வந்து இன்னைக்கு D G P அலுவலகம் வாசல்லே வச்சு அடிச்சிருக்கிறாங்க. இது இது எப்படிப்பட்ட போக்குன்னே தெரியல நம்மளுக்கு. நேற்றைய தினம் பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த ஒருத்தர் மேல வந்து குண்டு வீசிருந்தா வந்து ஊடகத்துல நம்ம பார்த்தோம். இன்னைக்கு airport moorthy அவர்களை வந்து நடு ரோட்ல D G P அலுவலகம் அந்த ரோட்லயே வச்சு அவன் அடிக்கிறான்னு சொன்னா அங்க அங்க வந்து தரங்கெட்டு நிக்கல காவல்துறை ஒண்ணு, மு க ஸ்டாலின் மரத்தை திங்கிற நாய்ங்க, இந்த காவல்துறை நாய்ங்க, அதுல ஒரு நாய் நின்னு தடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த D G P அலுவலகத்துல வந்து காவல்துறையே கிடையாதா? ஒருத்தன் வந்து இந்த சமூகத்துக்காக போராடுறாரு, யாரு? அண்ணன் airport moorthy அவர்கள். அவர் வந்து பல பல முறை சொல்லிருக்கிறாரு, என் உயிருக்கு வந்து ஆபத்து இருக்குது, என்னை வந்து கொலை செய்ய முயற்சி பண்றாங்கன்னு பல வாட்டி சொல்லிருக்காங்க. அதுக்கு இந்த காவல்துறை என்ன சொல்றீங்கன்னா, நீங்க பார்த்து இதுவா இருந்துக்குங்கன்னு சொல்லிட்டு விளக்கம் கொடுத்துருக்குறாங்களாம் அப்படின்னு வந்து அண்ணன் ஒரு பேட்டியில சொல்லியிருக்கிறாரு. நம்ம என்ன கேட்கணும்னா, இது ஜனநாயக நாடு, கருத்துரிமை உள்ள நாடுன்னு சொல்றதுக்கு எந்த தார்மீக உரிமை இந்த நாட்டுக்கு இருக்கு? இந்த இந்த ஆட்சி ஆளுற மானங்கெட்ட திமுக இருக்கு. இந்த நாய்ங்க நாலு சீட்டுக்கு நக்கி பொழைக்கிற நாய்ங்க சுய உணர்வோட வாழ்ந்தாலும் சுய புத்தி இருக்கும். அந்த புத்தி இல்லைன்றதை நல்லா காட்டுறாங்க பார்த்தீங்களா? திருமாவளவனை பத்தி தவறா பேசிட்டாராம். திருமாவளவன் பத்தி பேசுறதுக்கு வேற யாருக்கு தகுதி இருக்கு சொல்லு? ஏண்டா இந்த இனத்தை அன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங்க கொலை பண்ணாங்க, இது கொலை பண்ணாங்க. இன்னைக்கு இது வரைக்கும் திருமாவளவன் எங்க புடுங்கிக்கிட்டு இருக்கிறாரு? அந்த தரங்கெட்ட நாலு நாய்ங்க நடு ரோட்ல போட்டு அடிக்குது. ஏன்டா உன் பெத்த பிள்ளைக்கு குடும்பத்துக்கு ரோட்ல நீங்க அடிப்பியாடா நீனு? இதை காவல்துறை பாக்குறீங்களே, வெக்கம் மான சூடு சொல்லல, நீங்க எல்லாம் மலத்தையாடா திங்கிறீங்க. பல வாட்டி சொல்லிட்டா காவல்துறைக்கு, நல்லவரோ கெட்டவரோடா அவரை காப்பாற்றுறது பொறுப்பு தானடா. ஒரு கான்செப்ட் வந்து தடுத்துக்கிட்டு இருக்கிறான். இந்த மானங்கட்ட திமுக பொறிக்கிங்களா? உங்களுக்கெல்லாம் வெக்கம் மானம் சூடு சொன்ன வச்சு இருக்காடா? சொல்லுங்க பார்ப்போம்.
ஒரு இனத்துக்காக ஒரு மக்களுக்காக தொடர்ந்து அவருடைய யூடியூப்லயும் சரி ஒரு இதுலயும் வந்து அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியில் அவர் வந்து பேசிக்கிட்டே இருக்கிறாரு. உங்களால முடிஞ்சா அவர் கருத்துக்கு நீங்க பதில் சொல்லணும், புரியுதுங்களா? கருத்துக்கு பதில் சொல்லணும், இல்லைன்னா வாயை மூடிட்டு உட்காரணும், புரியுதா? நாலு சீட்டுக்கு நக்கி பொழைக்கிற நாய்ங்க இந்த வார்த்தை பேசக்கூடாது. திமுக ஸ்டாலின் நீங்க உங்களால அதிகபட்சம் என்ன ஒரு உயிரை உயிரை போக்கிட்டா இன்னைக்கு ஏர்போர்ட் மூர்த்தி அடுத்த ஒரு ஏர்போர்ட் மூர்த்தி வர போறாப்ல. இன்னைக்கு அண்ணன் சீமான் இன்னொருத்தன் வரதான் போறான். சொல்லுங்க பாப்போம். அதனால இந்த காவல்துறைக்கு, மானங்கெட்ட தரங்கெட்ட காவல்துறைக்கு, ஸ்டாலினுக்கு நாங்க சொல்ற ஒரே விஷயம்தான், இருக்கிற ஆறு மாத காலத்துல நல்ல முறையா ஆட்சி ஆள முடிஞ்சால் ஆளுங்க, இல்லைன்னு சொன்னா தயவு செய்து ஆட்சியை கழிச்சிட்டு போய் உங்க வேலையை போய் பார்த்துட்டு போங்க. ஐம்பது வருஷம் இந்த நாட்டை ஆள்றேன்னு சொல்லிட்டு நாட்டை வந்து கெட்டு குடிச்சவராக்குனது போதும், புரியுதுங்களா? உடனடியா அவர் ஏர்போர்ட் மூர்த்தி மேல கையை வச்ச அந்த நாய்ங்க உடனடியா கைது செய்யப்பட வேணும். இன்னும் இனிமேட்டாவது காவல்துறை வந்து இது மாதிரி கெட்ட நாய்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறத நல்லவங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க. இந்த பாவம் உங்க குடும்பத்தை வரைக்கும் பாதிக்கும். உடனடியாக கைது செய்யுங்க. ஏர்போர்ட் மூர்த்திக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். உடனடியாக அவர் அடிச்சவங்க மேல கைது கைது நடவடிக்கை எடுக்கணும். டிஜிபி அலுவலகத்தில் நடக்குதுங்க சென்னையில மத்திய பகுதியில. என்னங்க இது? சேகர் பாபு பத்தி பேசுனா அப்படி இப்படின்னு துடிக்கிறீங்க. இதெல்லாம் மாறணும்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாறணும். மக்கள் வந்து ஆட்சியை மட்டும் மாத்தணும் இல்லை, இங்க தரங்கெட்ட திமுக நாய்களையும் மாத்தி ஆகணும், புரியுதுங்களா? எவன் ஒருத்தன் திமுக படம் போட்டு வரனா அவன் வீட்டுல பச்சை தண்ணி வாங்கி குடிக்காத, புரியுதா? அவன் வீட்டுல பொண்ணு எடுக்காத, அவன் செத்த கூட அவன் சாவுக்கு போவாத. இதே தான் காவல்துறைக்கும் மக்களுக்கு சொல்றது அதே விஷயம் தான். பொண்ணு பார்க்க போறியா, தண்ணி குடிக்க போலீஸெல்லாம் அவன் வீட்டுல தண்ணி கொடுக்காத, தண்ணி குடிக்காத. இது மாதிரி இந்த நாய்களெல்லாம் ஒதுக்கி வச்சாதான் அந்த நாய்ங்க திருந்துக்கும். மனித உயிர்ன்றது அவங்களுக்கு அவங்களுக்கு அவ்வளோ விளையாட்டா போச்சா? எவ்வளோ பேர் எவ்வளோ கொலை பண்ணுவீங்க? ஆ? மீண்டும் மீண்டும் சொல்ற அந்த காவல்துறைக்கு சம்பளத்துக்கு வேலை செய்யாத, சட்டத்துக்கு வேலை செய். அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.